எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. நமக்கு நம்ம வாழ்க்கையில் எல்லார்கிட்டேயும் இருக்கிற இந்த ஒரு கேள்வி, நம்மளோட மனம் விட்டு பேச யார் இருக்கிறாங்கன்னு. இதோ நான் வந்துட்டேன் உங்கள் கூட மனம் விட்டு பேசுகிறதுக்கு. எல்லா உறவுகள் இருந்தாலும் சில நேரம் நம்ம நம்மளுக்கு நம்மளுடைய தோழிகள்கிட்ட தான், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் மனம் விட்டு எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்குவோம். அது மாதிரி நான் இன்னைக்கு உங்கள் தோழியாக உங்கள் கூட பேச வந்திருக்கேன். ஒரு அம்மாவாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உலகத்தில் உயர்ந்த உறவு அம்மா, அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். இவங்க ரெண்டு பேராகவும் நான் இன்னைக்கு உங்கள் கூட பேச வந்திருக்கேன். உங்களுக்காக உங்கள் கூட மனம் விட்டு பேசுகிறேன். இது வந்து உங்கள் ஸ்ரீயின் மனக்குரல் அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்கள் மனசாகவே பேச போகிறேன் நான் உங்ககிட்ட. இன்றையிலேருந்து நம்ம இந்த பயணத்தை தொடரலாமா? இதோ உங்கள் வீட்டுக்கு இப்போ வந்துட்டேன். சில நேரம் யாருக்கும் தெரியாமல் தனியாக நம்மளே நம்ம சமாதானப்படுத்தி கொண்டிருப்போம். கூட ஒரு ஆறுதல் சொல்கிறதுக்கு ஒரு பக்கத்தில் யாரும் இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அந்த தருணத்தில் உங்களுக்கு பக்கத்தில் ஆறுதல் சொல்கிற குரலாக நான் உங்ககிட்ட வரேன். முதல்ல நம்மளை நாம் நம்பணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஒன்று போதும் உங்களை நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வைக்க. இந்த வா இந்த வார்த்தைகள், என்னுடைய வார்த்தைகள் உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும் வார்த்தைகளாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வாழ்க்கையில் நமக்கு நடந்தது, நாம் எடுத்த முடிவுகள் எல்லாமே நம்மளோட வாழ்க்கையை பற்றியது. இது நமக்கான வாழ்க்கைக்கான பாதை. நம்மளை சுற்றி இருக்கவங்க ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்குறதும், வேலை இல்லையா, சும்மா தான் வீட்டில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறதும் நம்மளை எவ்வளோ மனக்குமுறலையும் மனவேதனையும் அளிக்குங்கிறது எனக்கு தெரியும். நீங்கள் இப்படி யாருக்கும் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா வாழ்க்கை உங்களுடையது. நீங்கள் எப்படி எடுத்துக்கோங்களேன், உங்களை ஒரு மரம் மாதிரி. மரம் பூக்களும் கொடுக்குது, நிழலும் கொடுக்குது. ஆனால் அதுக்கிட்ட ஒரே ஒரு குறை தான், என்ன, பேசாமல் இருக்குது, அது மட்டும்தான்.
அது போல தான் நீங்கள் யாருக்கும் விளக்கம் கொடுத்துட்டு பதில் கொடுத்துட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் வலிமையானவங்க, ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு நினைங்க. உங்கள் மௌனம்தான் அவங்களுக்கு பதில். இப்போ உங்ககிட்ட பேசினது என்னோட மனசு இல்லை, உங்களோட மனசு. நீங்கள் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியவங்க இல்லை. உங்களுக்கு நீங்களே தான் நம்பிக்கை. நான் வலிமையானவள் அப்படிங்கிறத நம்புனீங்கன்னா எல்லாமே நல்லதாக நடக்கும். இந்த ஒரு உற்சாகத்தோட நாளைய பயணத்தையும் நாம் தொடரலாம். மறந்துடாதீங்க, நீங்கள் வலிமையானவங்க. உங்கள் அமைதியிலே எல்லாருக்கான பதில் இருக்கிறது. இந்த நம்பிக்கையோடு நீங்கள் இந்த நாளை நல்லபடியாக தொடங்கி நல்லா இருக்கணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள். நாளைக்கு மீண்டும் இன்னொரு டாப்பிக்கோட பேசலாம். நன்றி. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் மனசில் இருக்க கருத்துக்களை சொல்லி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் என்னைய தினமும் ஒரு டாபிக் என்னைய பேச வைக்கும். நானும் பேசுகிறதுனால என்னுடைய மனபாரங்களும் குறையும். இது போன்ற வீடியோக்கள் உங்கள் வீட்டுக்கு தினம் வரத்துக்கு ப்ளீஸ் என்னோடய சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.